Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் ரசப்பொடி செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை சொல்கிறேன். ரசப்பொடிக்கு தேவையான பொருள் தனியா, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், மிளகு, சீரகம், பெருங்காயம், காஞ்ச மிளகாய், நீட்டு மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இதை வச்சு தான் நான் இப்போ ரசப்பொடி எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இப்போ கேஸை பற்ற வைக்கிறேங்க. கேஸ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை கேஸில் வைக்கிறேன். கடாய் காயட்டும். தீ ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது, தீஞ்சிடும். கொஞ்சம் திட்டமாக தான் பார்த்து நம்ம வச்சுக்கணும். முதல்ல தனியா போடுறாங்க. தனியா 2 போடுறேன். இந்த சின்ன டம்ளரில் 2. முதல் போட்ட அளவே இதை பாருங்கள், 2. கருகிடும். பார்த்து பார்த்து நம்ம இதை பொறுமையாக வறுக்கணுங்க. பாருங்கள், தனியா நல்லா வாசனை வருது. திட்டமாக வறுபட்டுச்சு. தனியா வாசனை வறுபட்ட வாசனை வருது பாருங்கள். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். கொட்டை சொல்ல தீ திட்டமாக குறைச்சிட்டேன் நான். இப்போ பாருங்கள், ஒரு டம்ளரு கடலப்பருப்பு போடுறேன்.
தீ வந்து அதிகமாக வைக்கக்கூடாது, திட்டமாக தான் தீ வச்சு வறுக்கணும். இப்போ இது மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கினோம்னா நம்ம டக்குன்னு ரசம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புளி தக்காளி கரைச்சி மஞ்சள்தூள் போட்டு அப்படியே தாளித்து ரசம் வச்சிடலாம் நம்ம சீக்கிரமாக. இப்போது இதுலேயே துவரம் பருப்பும் போட்டுடுறேன். இதை பாருங்கள், அதுவும் ஒரு டம்ளர். ஏன் கடலப்பருப்பு கொஞ்சம் முன்ன போட்டேன்னா அது கொஞ்சம் திடமாக இருக்கும். அது 2 பரட்டு பரட்டிட்டு அப்புறமா துவரம் பருப்பு. ஆனால் வறுக்கத்தில் தான் இருக்குது, காந்த விடாமல் பதமாக வறுத்து எடுக்கணும். வாசனை வரும், அப்போ நம்ம எடுத்து கொட்டிடலாம். பருப்பு வறுப்பட்ட வாசனை வரும், நமக்கே தெரியும். பாருங்கள், பருப்பும் வறுபட்டு வச்சு இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இப்போது மிளகு பாருங்கள், அதே சின்ன டம்ளர் தான், 1 பாதி 1.5 டம்ளர் போடுறேன். மிளகு வறுபட்டு போச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மிளகு வந்து வெடிக்கும். ஒரு 2-3 வெடிச்சதுன்னா உடனே எடுத்து நம்ம கொட்டிடணும், இல்லைன்னா கசப்பு வந்துடும். ரொம்ப வறுத்தோம்னா கசப்பு வந்துடும். பாருங்கள், மிளகு வெடிக்குது. இப்போ எடுத்து தனியாக கூட கொட்டிடுறேன். எல்லாம் ஆறணும். ஆறுனா தான் மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்தது இதை பாருங்கள், ஒரு 2 ஸ்பூனுக்கு வெந்தயம் போடுறேன். ஏன்னா கசப்பெத்துறோம், 2 ஸ்பூன் போட்டால் போதும்.
இதுவும் வெடிக்கும், வெந்தயமும் வெடிக்கும். பாருங்கள், கலர் மாறி போச்சு. இதையும் எடுத்து கொட்டிடும், விட்டா காந்துடும். சீரகம் போடுறேங்க. அதே டம்ளரில் ஒரு டம்ளரு பாதி மிளகு எவ்வளோ போட்டோமோ 1.5 டம்ளர் போட்டேன் மிளகு. அதே மாதிரி சீரகம் 1.5 டம்ளர் போடுறேன். பாருங்கள், 1.5 டம்ளர். இதுவும் அதே போல் வெடிக்கும், மிளகு போலையே வெடிக்கும். ரொம்ப வறுக்கக்கூடாது, ஒரு திட்டமாக. பாருங்கள், சீரகமும் வறுபட்டுச்சு, நல்லா வாசனை வருது, பொரியுது, படபடன்னு பொரியுது. இப்போ எடுத்து இதையும் இந்த தனியா மிளகாய் கூடவே போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ மிளகாய் ஒரு 15 மிளகாய், 15 18 மிளகாய்க்கு போடுறேங்க. இதையும் வறுத்து போட்டுக்கலாம். புது மிளகாயாக இருந்தாக்கா ஒரு 5-6 போட்டாலே போதும், காரம் அதிகமாகிடும். இது பழைய மிளகா, அதனால் ஒரு 18 மிளகாய்க்கு போடுறேன் நான். இது காரம் கம்மியாக இருக்குது. இப்போது நெடி வருங்க, தீ கம்மியாக வச்சு வறுக்கணும். மிளகாயும் வறுபட்டு போச்சு. இப்போ எடுத்து இதே பாத்திரத்தில் தள்ளிடுறேன். விட்டா காந்துரும், அதுக்கு தான். இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா அலசி எடுத்துன்னு வந்துட்டேன். கருவேப்பிலை போடுறேன். மண் இருக்கும், அதனால் நல்லா அலசி போடணும்.
புளி பூண்டு, புளி வந்துங்க புளி கரைக்க சொல்ல தக்காளியும் புளியும் கரைச்சிட்டு பூண்டு தட்டி போட்டு தாளிச்சிடுங்க. ஒரே ஒரு மிளகா போட்டு தாளிச்சிட்டு மஞ்சாத்தூள் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அப்புறம் கொதி வந்ததும் இறக்கிட்டு இந்த பவுட்ரு உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ரசம் கலக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பவுட்ரு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூனோ 3 ஸ்பூனோ உங்களுக்கு தேவை எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கலாம். நீங்கள் ஈஸியாக இருக்கும் ரசம் உடனடியாக நம்ம வைக்கிறதுக்கு. இது மாதிரி பொடி பண்ணி வச்சின்னா நமக்கு ஆண்டும் வரும். பாருங்கள், நல்லா வறுபட்டுச்சு. தீ கம்மியாக்கிறேன். இப்போ இதையும் போட்டுறேன். கருவேப்பிலையும் அப்படி தள்ளிடுறேன். பாருங்கள், தள்ளிட்டேன்னா இப்போ பெருங்காயம். இந்த ரசத்துக்கு ஹைலைட்டே பெருங்காயம் தான். நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும். பெருங்காயம் போடாமல் வைக்கவே கூடாது, ரசம் நல்லா இருக்காது. பெருங்காயம் போடுங்க, உடம்புக்கும் நல்லது. எல்ஜி பெருங்காயம் பொடி போடுறத விட இதுதான் போடணும். இதுதான் நமக்கு உடம்புக்கு நல்லது. இது ஏறக்குறைய கூட இருக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம பெருங்காயம் வாங்கினா சின்ன சின்னதாக இது பண்ணி உருட்டி ஒரு தட்டில் வச்சோம்னா ஆறிடும். அப்புறமா ஒரு டப்பில் போட்டு வச்சினோம்னா காற்று போகாமல் வச்சினோம்னா சாம்பார் தாளிக்கிறதுக்கெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இதாக பாருங்கள். பெருங்காயம் தாங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கலாங்க ரசத்துக்கு, தப்பே கிடையாது, உடம்புக்கு நல்லது. உடம்புல இருக்கிற கெட்ட வாயுவெல்லாம் வெளியேறும். உடம்புல இருக்கிற கெட்ட வாயுவெல்லாம் வெளியேறும். இந்த ரசம் வந்து ரசம் தான் எல்லாத்தையும் விட ஹைலைட்டு. நம்ம எவ்வளோ குழம்பு சாப்பிட்டாலும் ரசம் சாதம் கொஞ்சம் சாப்பிட்ணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிச்சு. இதை பாருங்கள், உப்பி வந்துடுச்சு. பொரிஞ்சதுக்கு அர்த்தம் இதை பாருங்கள் எப்படி வந்துச்சு. நான் எப்படி போட்டேன், இப்படி போட்டேன், அது எப்படி குண்டு குண்டாக பொரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இப்போது அதையும் எடுத்துடுறேன். இப்போ ஆறுனா தான் அரைச்சின்னு வந்துடணும். அவ்வளோதான் ரசப்பொடி. அரைச்சின்னு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், ரசப்பொடி அரைச்சின்னு வந்தாச்சு. இது வந்து கொஞ்சமாக புளி, 2 தக்காளி, கருவேப்பிலை போட்டு, கொத்தமல்லி போட்டு, ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி போட்டு தாளிச்சிடுங்க. ஒரு மிளகா போட்டு தாளித்து, மஞ்சாத்தூள் போட்டு தாளித்து, இந்த ரசப்பொடி நீங்கள் எவ்வளோ கிண்ணத்துக்கு வைக்கிறீங்களோ 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தேவைக்கேற்ப போட்டு ரசம் நீங்கள் செய்யலாம். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்பப்போ நம்ம பொடி பண்ணி போடுறத விட இது மாதிரி செய்து போடலாம். பாருங்கள், பொடி பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு.
இதை சாப்பிட்டுட்டு ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லணும். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.